Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்த விடவே மாட்டார்.
ஆமென்.
ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுகிறேன்.
ஆமென்.
செப்டம்பர் மாதம் முழுவதும் நம்மளுக்கு தடைகளை உடைக்கும் ஜெபம் காலையில அதிகாலையில நடக்குது. 5:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல. எனவே நீங்க இணைந்து கொள்ளுங்க. நாளை காலை 11:30 மணிக்கு B2B city ஃபேமிலின்ற YouTube சேனல்ல நம்மளுக்கு விடுதலை ஜெபம் நடக்க இருக்கிறது. எனவே நீங்களும் உங்க குடும்பமும் அதில் இணைந்து கொண்டு ஆசீர்வாதம் பெறும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்காக பேசுகிற ஒரு முக்கியமான வார்த்தை, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசுகளை கர்த்தர் முறியடிப்பார்.
Amen.
உங்களுக்கு விரோதமா நீங்க நினைக்கிறீங்க, மனிதர்கள் எழும்புறாங்க, எனக்கு தெரிந்தவர்கள் எழும்புறாங்க, என்னுடைய கொலீக்ஸ், என் கூட வேலை செய்யறவங்க எனக்கு விரோதமா எழும்புறாங்க, எனக்கு ஒரு ப்ரமோஷன் வந்த உடனே அதுக்கு விரோதமா செயல்பட்டு என்னை டீப்ரமோட் பண்றாங்க, இப்படி நீங்க மனிதர்களை பார்த்து கொண்டு இருக்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், மகளே மகனே, உனக்கு விரோதமா எழும்புறது அந்த மனிதன் அல்ல, அவர்களுக்கு பின்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகள்.
Yes.
ஆமென். இந்த அசுத்த ஆவிகளை கர்த்தர் இன்னைக்கு முறியடிக்க போகிறாரு.
Amen.
யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறீங்களோ, எல்லா ஹெல்ப்ஸும் எனக்கு அடைஞ்சு போச்சு சிஸ்டர், எனக்கு ஒரு கதவுமே இனி திறக்கல, எல்லாம் மூடி போயிடுச்சுன்னு சொல்லி எத்தனை பேர் வேதனையோடு இணைந்திருக்கிறீங்களோ, உங்களுக்காக கர்த்தர் இறங்கி வந்து உங்களுடைய நன்மைகளை அடைத்து போட்ட அசுத்த ஆவிகளை கர்த்தர் துரத்த போகிறார்.
Amen.
ஆமென். வேதம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 140ஆம் அதிகாரம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். தாவீது கூட இப்படி ஜெபிக்கிறாரு, பொல்லாத மனிதர்கள் கிட்ட என்னை விளக்குங்கப்பா, என்னை ரட்சியுங்கப்பா. இன்னைக்கு நீங்க மனிதர்களின் நிமித்தமாக ரொம்ப ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? அந்த மனிதர்களை சபிச்சிருங்கன்னு ஜெபிக்காதீங்க, அவங்கள ஒண்ணுமில்லாம ஆக்கிருங்க. இல்லங்க, கர்த்தாவே, எந்த மனிதர்கள்கிட்ட இருந்து என்னை தப்புவீங்க. பழைய ஏற்பாட்டுல என்னெல்லாம் போராட்டம் நடந்ததோ, என்னெல்லாம் தீமை நடந்ததோ, எல்லாமே மனுஷன் நினைச்சாங்க. ஆனா அவர்களுக்கு பின்பாக அசுத்தாவி செயல்பட்டு கொண்டிருக்கிறத புதிய ஏற்பாட்டுல, புதிய உடன்படிக்கையில கர்த்தர் அதை திரை மறைவிலிருந்து எடுத்து அவர் காண்பித்தார் இல்லைங்களா? சோ இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு காரியத்தை நான் காண்பிக்க போறேன் பாருங்க, வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புகளை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள். அப்போ மனுஷன் கூட்டம் கூடும் பொழுது அது மனுஷன் அல்ல, அவர்களுக்கு பின்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகள். இங்க தாவீது சொல்றாரு, பாஸ்டர், தினந்தோறும் கூட்டம் கூடுறாங்களாம். உங்களுக்கு விரோதமா தினந்தோறும் அசுத்தாவி போராட்டம் இருக்குதா? தினந்தோறும் மனுஷனை எழுப்புறானா? தினந்தோறும் உங்களை காயப்படுத்துகிற மனிதர்கள் உங்களை தேடி தேடி வராங்களா? கர்த்தர் சொல்றார், மகளே, இன்னைக்கு அந்த அசுத்த ஆவிகளுக்கு மேலாக நான் நீதியை காண்பிக்க போகிறேன், நான் நியாயம் விசாரிக்க போகிறேன்.
Amen. Amen.
ஆமென். இவங்க என்ன பண்ணுவார்களா? மூன்றாவது வசனம், சங்கீதம் 140:3, சர்ப்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள். அப்ப பிசாசு உங்களுக்கு விரோதமா உபயோகப்படுத்துகிற முதல் பட்டயம் என்னன்னா நாவு. அதனாலதான் யோபு புஸ்தகத்துல எப்படியாவது ஒரு வசனம் இருக்கிறது, நாவின் சவுக்குகளுக்கு என்னை நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளும்.
மீட்டுக்கோ.
ஆமாங்க, நாவுகள் உங்களுக்கு விரோதமாய் நாவுகள் சவுக்குகளை போல எழும்பும் பொழுது கர்த்தர் நீதி விசாரிப்பார். அந்த நாவுகள் அது ஒரு வரைமுறை இல்லாம பேசுறாங்க சிஸ்டர், ஒரு வரைமுறையே தெரியாம என்னை அவ்வளோ கேவலப்படுத்துறாங்கன்னு நீங்க சொல்லலாம். கர்த்தர் சொல்றார், மகளே, உனக்கு விரோதமாய் பேச வைக்கிற அசுத்த ஆவிகள், நாவுகளை உபயோகப்படுத்தி உன்னை மரணத்துக்கு நேராக கொண்டு போகிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் இன்றைக்கு கட்ட போகிறார். கர்த்தர் இன்னைக்கு உடைக்க போகிறார்.
Amen.
இனி உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் வாய்களை திறந்து பேச கர்த்தர் விடமாட்டார்.
Amen. Yes.
உங்களுடைய பெயர் கெட்டு போக கர்த்தர் விடமாட்டார்.
Thank you, Pa. Thank you, Pa.
Laban எவ்வளவோ Plan பண்ணி வாயிலே சொல்றாரு, நான் யாக்கோபை எப்படியாவது பின்தொடர்ந்து போவேன்றாரு.
Thank you, Pa. Thank you, Pa.
ஆனா கர்த்தர் கனவுல போய் எச்சரிக்கிறாரு, நான் தெரிந்து கொள்ளப்பட்டவனை நீ என்ன பண்ணாத, தீங்கு ஒன்றும் செய்யாத. இன்னைக்கு கர்த்தர் என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக உங்களை கஷ்டப்படுத்துகிற பிசாசுனால ஏவப்பட்ட மனிதர்களின் கனவுல போய் கூட கர்த்தர் பேச போகிறாரு.
Hallelujah.
என் பிள்ளைகளை பத்தி தவறா பேசாதே என்று கர்த்தர் உங்களுக்காக வழக்காட போகிறார்.
Yes.
கமெண்ட் பண்ணுங்க, my God will fight for me.
Amen. My God will fight for me.
N கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார்.
My God will fight for me.
கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார்.
My God will fight for me.
ஆமென். பாருங்க, சர்ப்பத்தை போல நாவை கூர்மையாக்குகிறார்கள்.
Yes.
இரண்டாவது, அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது. விஷம் இருக்குன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு பாம்பு நம்மள கொத்துச்சுன்னா என்ன ஆகுங்க? விஷம் ஏறும். விஷம் ஏறிச்சுன்னா என்ன ஆகும்னா ஸ்லோ பை ஸ்லோவா நேரா நம்ம மரணத்துக்கு நேரா போயிருவோம். நீங்க கூட அவங்க பேசுற வார்த்தை அப்படியே இருதயத்துல பல வருஷங்களாக பல மாதங்களாக அப்படியே உள்ள காயத்தை போல ஆறாமல் இருக்கிறதா? என்னோடு இணைந்திருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர்கள் பேசின வார்த்தை என்னால தாங்க முடியல சிஸ்டர். அவங்க பேசின சொற்கள் என் இருதயத்தை கிழித்து போட்டது, வேதனையா இருக்குதுன்னு சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அந்த காயங்களை நான் ஆற்றுவேன், உன் காயங்களை நான் கட்டுவேன், உன் காயங்களுக்கு நான் மருந்து போட்டு திரும்ப நான் உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Jesus.
கமெண்ட் பண்ணலாமா?
Hallelujah.
Again my God will lift me up.
மறுபடியும் என் தேவன் என்னை உயர்த்துவார்.
Again my God will lift me up.
மறுபடியும் என்னை என் தேவன் உயர்த்துவார்.
யாரெல்லாம் இருதயம் கிழிக்கப்பட்ட நிலைமையோடு இருக்கிறீங்களோ, வேதனையோடு இருக்கிறீங்களோ, காயப்பட்ட வார்த்தைகள் அப்படியே மறக்க முடியல இருக்கிறீங்களோ, அவங்க எல்லாம் நீங்க சொல்லுங்க, மறுபடியும் கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
Again God will lift me up.
மறுபடியும் கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
Again God will lift me up.
ஆமாங்க, நீங்க மன்னிச்சிருங்க, நீங்க மன்னிச்சிருங்க.
Yes.
கர்த்தர் யுத்தம் பண்ண இடம் கொடுங்க.
ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
நான் மனதார மன்னிக்கிறேன்ப்பா.
நான் மனதார மன்னிக்கிறேன்ப்பா.
எனக்கு விரோதமாய் பேசினவர்களையும், எனக்கு விரோதமாய் பில்லி சூனிய மந்திரம் வைத்தவர்களையும்.
எனக்கு விரோதமாய் பேசினவர்களையும், எனக்கு விரோதமாய் பில்லி சூனிய மந்திரங்கள் வைத்தவர்களையும்.
இது ரொம்ப ஒரு டஃப்பான ஜாப் தான் இல்லையா பாஸ்டர்? ஆனாலும் இதை நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, பழி வாங்குதல் எனக்குரியது. சொல்லுங்க, எனக்கு விரோதமாய் பில்லி சூனிய மந்திரம் செய்தவர்களையும், எனக்கு விரோதமாய் குழி தோண்டி என்னை உயர விடாமல் தடுத்தவர்களை நான் மன்னிக்கிறப்பா.
ஆமென். எனக்கு விரோதமாய் பில்லி சூனிய மந்திரம் செய்தவர்களையும், எனக்கு விரோதமாய் குழி தோண்டி என்னை உயர விடாமல் தடுத்தவர்களை நான் மன்னிக்கிறேன்ப்பா.
எனக்கு மன்னிக்க மறக்க பலன் தாங்க.
மன்னிக்க மறக்க பலன் தாங்க.
ஆமென்.
எஸ்.
கர்த்தர் என்ன செய்வார் இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில? இங்க வேதம் சொல்லுகிறது 4வது வசனம், சங்கீதம் 140:4, கர்த்தாவே துன்மார்க்கனுடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி. கர்த்தர் அவங்க கைகளுக்கு உங்களை நீங்களாக்குவார். என்ன நீங்களாக்குவார்? எப்படி நீங்களாக்குவார்? ஏன் கைகளுக்கு நீங்களாக்குவேன் என்று சொல்லுகிறார்? இங்கதான் பில்லி சூனியம், இங்கதான் குறி சொல்லுதல், இங்கதான் உங்களுக்கு விரோதமா செய்கிற சில காரியம் வருகிறது. எந்தெந்த மனிதர்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமா சில காரியத்தை கரங்களால செய்திருக்கிறார்களோ, முதல்ல நாவு கர்த்தர் தடுப்பென்றாரு. ரெண்டாவது, இப்ப தன்னுடைய கரத்தை உபயோகப்படுத்தி செய்த அனைத்து காரியங்களுக்கு மேலாக கர்த்தர் நீதியை செலுத்த போகிறாரு.
ஆமென்.
எங்கெல்லாம் உங்களுக்கு விரோதமாக நீங்க உயரக்கூடாது என்று, நீங்க கடன்ல இருந்து வெளியே வரக்கூடாது என்று, உங்க பிசினஸ் ஒண்ணுமில்லாம போக வேண்டும் என்று, நீங்க வீடை வித்துட்டு வேற ஊருக்கு ஓடி போக வேண்டும் என்று யாரெல்லாம் திட்டம் போட்டிருக்கிறாங்களோ, என்னென்ன கை கிரியைகளை செய்திருக்கிறார்களோ, இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக பிரியமான குடும்பத்தாரே, உனக்காக தான், உனக்காக தான் கர்த்தர் சொல்றாரு, அவனுடைய கையின் கிரியைகளை நான் அபத்தமாக்குவேன், அவன் கையின் கிரியைகளை நான் ஒன்றுமில்லாமல் ஆக்குவேன்.
ஆமென்.
ஆமென்.
எஸ்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்ய நீங்க சோர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. வாசிக்கிறேன் பாருங்க. அடுத்ததாக கர்த்தர் என்ன செய்வார் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 140 அதிகாரம் 10வது வசனம், நெருப்பு தழல் அவர்கள் மேல் விழுவதாக. யார் மேல தெரியுமாங்க? அசுத்தாவிகளுக்கு மேலாக கர்த்தர் இன்னைக்கு ஒரு ஃபயரை கட்டவிழ்க்க போகிறார்.
ஆமென்.
இந்த ஃபயர் என்ன பண்ணும் தெரியுமா? உங்க ஏரியாவுல உங்களுக்கு விரோதமாய் ஆளுகை செய்கிற, நீங்க இருக்கிற அந்த ஏரியாக்குள்ளாக நீங்க தலை நிமிர்ந்து நடக்காதபடிக்கு உங்களை தடுக்கிற அசுத்த ஆவிகளுக்கு மேலாக கர்த்தர் நெருப்பு தழல்களை கட்டவிழ்க்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, fire in the name of Jesus.
அக்னி இயேசுவின் நாமத்தினாலே.
Fire in the name of Jesus.
அக்னி இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமா, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிற அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்க, fire, fire, fire in the name of Jesus.
அக்னி, அக்னி, அக்னி இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். கர்த்தர் சொல்றாரு, நெருப்பு தழல் அவர் மேல விழுகும். அடுத்தது சொல்றாரு, அக்கினியிலும் அவர்கள் எழுந்திருக்க கூடாத படுகுழியிலும் அவர்கள் தள்ளப்படுவார்கள். யாரு தெரியுமாங்க? அசுத்த ஆவிகள். இன்றைக்கு சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய் நாவினாலையும் உங்களுக்கு விரோதமாய் கையின் கிரியைகளினாலும், அதாவது குறி சொல்லுதல், பில்லி சூனியங்களினாலும் எழும்பின மனிதர்களும் எழும்பின மனிதர்களுக்கு பின்பாக இருக்கிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் படுகுழியில தள்ள போகிறாரு.
Jesus.
இனி அவர்கள் எழுந்திருக்க மாட்டார்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு ஒரு உறுதி கொடுக்கிறாரு.
Amen. Amen.
ஏன் இதை கர்த்தர் செய்யணும்? Because God loves you so much.
Thank you, Father.
ஏன் இதை கர்த்தர் செய்யணும்னா கர்த்தர் உன்னை மிகவும் மிகவும் நேசிக்கிறாரு.
Amen.
என்ன நேசிக்கிறதுக்கு யார் இருக்கா சிஸ்டர்னு கேட்டு நீங்க இணைந்திருக்கிறீங்களா? மகளே, மகனே, கர்த்தர் சொல்றாரு, உன்னை நேசிக்க சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய நான் இருக்கிறேன்.
Jesus, Jesus.
சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை நேசிக்க இருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, my God loves me, my God loves me, my God loves me.
என் தேவன் என்னை நேசிக்கிறார். என் தேவன் என்னை நேசிக்கிறார். என் தேவன் என்னை நேசிக்கிறார்.
ஆமென். அடுத்தது கர்த்தர் என்ன செய்வார், உனக்காக என்ன செய்வார்? வாசிக்கிறோம் பாருங்க, 11வது வசனம். பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த மனிதனாகட்டும் யாராகட்டும், கர்த்தர் உனக்கு விரோதமாய் கண்டினியூவா நிற்க கர்த்தர் விட மாட்டாரு.
Jesus. Amen.
அவன் நிலை நிற்பது இல்லை. இன்றைக்கு பார்க்கிற எகிப்தியனை, இன்றைக்கு காணும் சத்துருவை இனி நீங்கள் காண மாட்டீர்கள்.
Thank you, Pa. Thank you, Pa.
இன்றைக்கு பார்க்கிற தடைகளை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். இன்றைக்கு பார்க்கிற பில்லி சூனிய மந்திர பிரச்சனைகளை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். Because your God fights for you. ஏன்னா உன் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுகிறார்.
Amen.
ஆமென்.
Hallelujah.
அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், 12வது வசனத்துல, சிறுமையானவர்களின் வழக்கையும் எளிமையானவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார். என்ன விசாரிக்கிறதுக்கு யார் இருக்கா? இந்த கோர்ட் கேஸ விசாரிக்கிறதுக்கு யார் இருக்கா? இந்த கடன், இதை மாத்து போடுறதுக்கு யார் இருக்கா என்று வேதனையோடு இணைந்திருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றார், மகளே, நீ சிறுமையும் எளிமையும் ஆனவனாய் இருக்கிறபடியினால் உன்னுடைய காரியங்களை கர்த்தரே விசாரிப்பார், கர்த்தரே விசாரிப்பார். புதிய ஏற்பாட்டுல ஒரு வசனம் சொல்லுது, கர்த்தர் உனக்கு அட்வொகேட்டா இருக்கிறாரா, உங்களுக்காக வழக்காடுகிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
Amen. Amen.
சோர்ந்து போயிடாதீங்க, உங்களுக்காக அவர் வழக்காடுகிறபடியினால் நீங்க தோத்து போக முடியாது.
Amen.
Because ஏன்னா உங்க அட்வொகேட் மிகவும் வல்லமையுள்ளவர்.
Hallelujah.
1 யோவான் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
உங்களுக்காக வழக்காடுகிறதுக்கு கர்த்தர் இருக்கிறார். யாரு இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த வார்த்தையை தூக்கி போடுங்க. நான் தனியா இருக்க ஆண்டவரே, I am alone, நான் யாருமே இல்லாத ஒரு நிலைமையில, யார்கிட்டயும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு அட்வொகேட்டா இருக்கிறாரு. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறாரு. கர்த்தர் உங்களுடைய கேர்டேக்கரா இருக்கிறாரு. சோ வரி பண்ணாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் மாற்றத்தை உண்டு பண்ண போகிறாரு. கடைசியாக உங்ககிட்ட இருந்து இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் செய்யறதுக்கு அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நீதிமான்கள் தமது நாமத்தை துதிப்பார்கள்.
Jesus.
செம்மையானவர்கள் அவருடைய சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். ரெண்டு காரியம், வாயை திறந்து அவரை துதிக்க ஆரம்பிங்க. வாயை திறந்து அவரை உயர்த்துகிற பாடல்களை பாடுங்க. அப்படியே ஆண்டவர்கிட்ட போய் முழங்கால் போட்டு சொல்லுங்க, ஆண்டவரே மூடனை போல நான் நிக்கிறேன்ப்பா, என்னை மூழ்காமல் நீங்க காத்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு பாடலை பாடுங்க. போய் முழங்கால் போட்டு என்னால் முடியாதையா எல்லாம் செய்து முடிப்பீர் அப்படியே பாடிக்கிட்டே இருங்க. நீங்க பாட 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 ஆவியானவர் இறங்குவார். கர்த்தர் உங்களுக்காக நீதிபரராய் இறங்குவார். அடுத்ததாக சமூகத்துல வாசம் பண்ணுங்க. அவங்க கிட்ட போலாமா, இங்க போலாமா, அவங்கள பார்க்கலாமா? இல்லங்க, கர்த்தர் கிட்ட முழங்கால் போட்டு உட்கார்ந்துருங்க. கர்த்தர் உனக்காக நீதி விசாரிப்பார்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya. ஆமென்.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, யார் யாரெல்லாம் எனக்கு நீதியே நடக்கலையே, என்னை யாருமே கண்டுக்கல, எனக்கு இவ்வளோ கஷ்டம் போறேன், இவ்வளோ போராட்டத்துல இருக்கேன், யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்களேன்னு கண்ணீரோட அவநம்பிக்கையோட கவலையோட இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
எஸ் ஃபாதர். ஆமா ராஜா, ஆமா ராஜா, ஏசப்பா, ஏசப்பா. ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, மனிதர்கள் உதவி செய்யாவிட்டாலும் நீங்க எங்களுக்காக உதவி செய்வீங்கப்பா.
ஆமென்.
மனிதர்கள் வந்து எங்களுக்கு நிக்காவிட்டாலும் நீங்க எங்களுக்காக வழக்காடும்படியாக ஒரு லாயரை போல, ஒரு அட்வொகேட்டை போல எங்களுக்காக வந்து அட்வொகேட் பண்ணுவீங்கப்பா.
நீங்க உதவி செய்யுங்க. ஆமென், ஆமென், ஆமென்,
எங்களுக்காக வந்து வழக்காடுவீங்கப்பா. எங்களை ஏளனம் பண்ண விட மாட்டீங்கப்பா. ஆண்டவரே, அக்னி தழலை எதிரிகள் தலைமேலாக நீங்க போடுவீங்கப்பா. ஒரு நாள் எங்களை நீங்க விட்டு விலகுவதே இல்லை.
ஆமென்.
இந்த லைவ்ல இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் திக்கற்றவனா இருக்கேனே, நான் ஒரு அனாதையா இருக்கிறேன்னு கண்ணீரோட செஞ்ச அவசியம் இல்லை.
எஸ் ஆண்டவரே.
ஏன்னா ஆண்டவரே, வேற ஒரு தேற்றவாளனை உனக்கு நான் தருகிறேன் என்று சொல்லி ஆவியானவர் எங்களுக்கு தேற்றவாளனாய் வருகிறீர்ப்பா. You are our comforter. நீர் எங்களுக்கு ஆறுதலை தருகிறவர்.
ஆமென் அப்பா.
இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் மாறுதலையும் அவங்க வாழ்க்கையில தரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
எஸ் ஃபாதர்.
இந்த நிமிஷம் ஒரு மாற்றம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென் அப்பா.
யாரெல்லாம் ஏசப்பாட்ட வந்தாங்களோ எல்லாருக்கும் ஒரு மாற்றம் உண்டானது.
ஆமென்.
அந்த மாற்றத்தை எங்க ஜனங்களுக்கு நீங்க தாங்க என்று ஜெபிக்கிறப்பா.
தாங்கப்பா, தாங்கப்பா.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்,
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்ட வந்த எல்லாருக்கும் ஏசப்பா என்ன தந்தார்னா ஒரு மாற்றத்தை தந்தார். ஆமென்.
ஆமென்.
அதே போல இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏசப்பா நிச்சயம் தருவார். நீங்க பயப்படாதீங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார்.
செய்வார்.
You are blessed.
You're blessed.
Bye bye.